வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் நாளைக்கான ப்ரோமோக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து சில பேர் Sreethu வரவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருந்தீங்க. Sreethu வந்தாலும் அர்ஜுன் கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து நான் லைவ் செஷனில் கூட எனக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் பதிலடி கொடுத்துருக்கு. அந்த ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் நைட்டு லைவ்ல நடந்த சம்பவங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. ஃபர்ஸ்ட் நாளைக்கான ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பக்கம் நாளைக்கு ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நோரா ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகுறாங்க. நோரா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜாலியாக உள்ள வராங்க. அடுத்து மூணு பேர், ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படின்றது சொல்லலாம், அண்ணன் தங்கச்சி கேங் அப்படின்ற மாதிரி சாய் கிருஷ்ணா, சிஜோ மற்றும் நந்தனா. ஸோ மூணு பேரும் ஒன்றா இருந்தாங்கல்ல, ஸோ அதே மாதிரி ஒன்றா உள்ள அனுப்புவோன்ற மாதிரி அவங்க மூணு பேரையும் ஒன்றா அமிச்சு ஸோ நாலு பேர் ஆயிட்டாங்க. ஸோ இந்த என்ட்ரிலாம் வேஸ்ட்டு விட்டுருங்க, மெயின் கண்டென்ட்டுக்கு போங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஏஞ்சல் மாதிரி அழகாக உள்ளே வராங்க Sreethu. எல்லாரும் வந்து Sreethu வெளியே போனதுலேருந்து லைவ் பார்க்க பிடிக்கல, லைவே பார்க்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே Sreethu ரிட்டன் ஆகியிருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு நாள் லைவை நிம்மதியாக பார்த்து முடிச்சிருங்க. ஏன்னா ஒரு பக்கம் ஸ்ரீத்துவை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் நாளைக்கு லைவை பார்க்க முடியாது. நாளையோட பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் மலையாளத்தோட லைவும் கட்டாக போகுது. ஸோ நாளைக்கு ஃபைனலாக எல்லாரும் ஸ்ரீத்துவும் கண்டு மகிழ்வோம், பிக் பாஸ் லைவும் கண்டு மகிழ்வோம். நாளைக்கு ரொம்ப ஜாலியான எபிசோடாக எனக்கு போகும் நான் நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ இதில் சில பேர் வந்து ஒரு கேள்வி இருந்தது, Sreethu உள்ள வந்து அர்ஜுன் அவாய்ட் பண்ணுவாங்க, அவங்க அம்மா இப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அந்த ப்ரோமோல பார்த்தாவே தெரியுதுங்க. உள்ள வந்தவொடனே எப்படி இருக்கு அர்ஜுன்ன்ற மாதிரி முதல்ல அர்ஜுன் கிட்ட தான் போய் பேசுனாங்க. ஸோ நீங்க கேட்டீங்களே, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதிலா எப்படி இருக்கு அர்ஜுன்ன்ற ஒரே பதில வந்துருச்சு. ஸோ Sreethu வந்தவொடனே முதல்ல அர்ஜுனோட ரியாக்ஷன் ரொம்ப சந்தோஷமாகவும் ஸோ கொஞ்சம் ஃபீலாக இருந்தார். ஒரு நாள் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருந்தார். ஸோ அந்த கண்ணுலையும் சரி அந்த ஒரு முகத்துலையும் சரி அப்போதான் ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியுது. அர்ஜுன் நாளைக்கு பயங்கர ஹாப்பியாக இருப்பார். ஸோ அதுவும் குறிப்பாக அந்த ப்ரோமோல அர்ஜுன் கிட்ட பேசுனதெல்லாம் ஓகே, இன்னொரு பக்கம் ஜின்டோ வந்து கண்ணத்தை பிடிச்சி ஃபீல் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஷாக்காக இருந்தது. ஜின்டோவும் வந்து சார் அந்த பொண்ணு ஃபைனல் வந்திருக்கலாம்ப்பா, டாப் ஃபைவ்ல இருந்திருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஜின்டோவும் ஃபீல் பண்ணுற மூமெண்ட்லாம் பார்க்க முடியுது. ஸோ நாளைக்கு லைவ் வேற லெவலாக ஜாலியான ஒரு சம்பவமாக போவோம், எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். நாளையிலேருந்து எல்லாரும் லைவ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா Sreethu அர்ஜுனோட காம்போ கேட்டுட்டு இருந்தீங்க பல பேர், அவங்க இல்லாமல் மிஸ் பண்ணுறீங்க நீங்கள். So Sreethu Arjun combo is back அப்படின்றது தான் அந்த ப்ரோமோவோட நிலைமை. இது ப்ரோமோவோட தரப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் எமோஷனல் ஆகி பார்த்துருக்குமா இல்லை, ஆனால் அபிஷேக் வந்து இன்னைக்கு எமோஷனல் ஆகி பெட்ஷீட்லாம் போத்திக்கிட்டு அழுகிற மூமெண்ட்லாம் நான் பார்த்தேன். ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஃபீல் பண்ணி இதும்போது ஒரு பாயிண்ட்ல பூஜா வந்து வெளியே வந்து பேசுறா, இதெல்லாம் பண்ணுறான்னும் போது இல்லை இல்லை போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனாரு. ஸோ அபிஷேக் ஏதோ ஒரு ஃபீலிங், ஒரு எமோஷனல் சைடு போயிருக்காரு. என்ன காரணம் ஏதுன்றது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம் லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பகலில் விளையாடினா கூட பரவாயில்ல, நைட்டு ஃபோம் அடிச்சு எல்லாம் ஃபோம் அடிச்சு ஃபோம் அடிச்சு ஒரு பேய் மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க, ஒரு பூதங்கள் மாதிரி வீட்டுக்குள்ள. அதை ஆ யார் ஆரம்பிச்சு வச்சான்னு தெரியல. நான் லைவ் முடிச்சுட்டு அங்கே லைவ் போகும்போது ஒரு பக்கம் ஜாஸ்மின் முடியெல்லாம் ஃபோமு, அது ஒரு பக்கம் ஒரு நல்ல ஃபன்னு தான். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எப்படி ஜாலியாக விளையாடுவோமோ அந்த மாதிரி ஃபன் எலிமெண்ட்டாக ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஃபன் எலிமெண்ட் இல்லவே இல்லைங்க அந்த பிக் பாஸ் வீட்டில். எல்லாரும் கெஸ்ட்டாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதை விட்டு உட்காந்துக்கின்னு சண்டை போட்டுக்கிட்டு அந்த சண்டை இது பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு எல்லாம் உட்காந்து புரளி பேசுறதும் அந்த சண்டை போடுறதை பற்றி தான் பேசுகிறாங்க. எதுக்கு வந்திருக்கோம், ஃபினாலிஸ்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், சந்தோஷப்படுத்த வந்திருக்கோம் அப்படின்றத யோசிக்காம பல பேர் உட்காந்துட்டு பழைய கருத்துக்களை பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்கள என்ஜாய் பண்ணுற மாதிரி பல விஷயங்களை கிரியேட் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி ஜாலியாக விளையாடுறது, அது ஃபோம் அடிச்சு விளையாடுறது, அது ஒரு விளையாட்டு, அது ஜாலியாக ஒரு ஃபன் மூமெண்ட், எல்லாம் என்ஜாய் பண்ணாங்களே. ஒரு பக்கம் அர்ஜுனுக்குலாம் சரியான ஃபோமு, ஜாஸ்மின் தலைமுடியிலேருந்து முழுசாக ரொப்பிட்டு இருந்தாங்க. ஸ்ரீரேகா கூடலாம் வந்து அவங்க கூட வெயிட் பண்ண விதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒரு ஃபோம் விளையாட்டம் நல்லாட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து நிஷானா வந்து ஸோ சூப்பர், நான் நானா நான் உள்ளே இருந்தாலும் நானாக தான் இருந்தேன், வெளியே இருக்கும்போது நானாக தான் இருக்கேன். இதே மாதிரி ஜின்டோ இதே மாதிரி இருந்துட்டு ஃபினாலே போயிரு, அதுக்கப்புறம் பார்ப்போம், நீ வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம், நடக்கலாம். ஸோ இதே மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி ஜின்டோக்கு ஒரு வாழ்த்துக்களும் ஒரு பாராட்டுகளும் தெரிவிச்சுட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நைட் லைவ்ல. அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. இன்னொரு பக்கம் ஒரு கேங் இருக்குல்ல, அன்சிபா, ரிஷி, அதுக்கப்புறம் பூஜா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சில கான்வர்சேஷனும் வெளியே நடக்கிற விஷயங்களும். ஸோ அவங்க ஒரு பக்கம் கேங்காக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபோம் அடிச்சு விளையாட ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் அந்த ஸ்மோக்கிங் ஏரியாவில் உட்காந்துட்டு பேசுகிற ஒரு கூட்டம்ன்ற மாதிரி தான் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. வேற எதுவும் பெருசாக அப்டேட் இல்லை. ஸோ நாளை அழகாக நாளைக்கு லைவை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஸோ நானும் தூங்க போகிறேன், நீங்களும் மறக்காமல் போய் தூங்கிருங்க. ஒரு வேளை சாப்பிடலன்னா சாப்பிட்ருங்க. Bye guys.